அன்பர்களே, இன்று ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை சிதம்பரம் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோவிலுக்கு செல்வோமே. இத்திருக்கோவில் சிதம்பரம் கீழவீதி பேருந்து நிலையத்திற்கு வடக்கில் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேங்கன் தெருவில் அமைந்துள்ளது. 300 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்த கோவில்களில் சுதை திருமேனிகள் செய்யும் தொழிலாளர்கள் ஊர் ஊராக சென்று ஆலய பணிகளை செய்து வந்தார்கள். ஒரு முறை சென்னை அருகில் உள்ள பெரியபாளையம் பவானி அம்மன் என்னும் பெரியபாளையத்தம்மன் கோவிலுக்கு சென்றனர். அந்த ஆலயத்தின் அமைப்பும் அம்பாளின் அருமையையும் பார்த்து வியந்து இந்த அம்பாளின் பெயரில் சிதம்பரத்திலும் ஒரு ஆலயம் அமைக்க முடிவு செய்து அம்பாளிடம் உத்தரவு கேட்டனர். அம்பாளும் உத்தரவு தந்திட அங்கிருந்து பிடிமன் எடுத்து வந்து சிதம்பரம் வேங்கன் தெருவில் பெரியபாளையத்தம்மனுக்கு ஆலயம் அமைத்தனர். அழகிய சுதை வேலைப்பாடுகளை உடைய ஆலயம் அமைந்துள்ளது. ஆலய முகப்பின் நடுவே பெரியபாளையத்து அம்மனும் இடப்புறம் சிவகாமி அம்மனும் வலப்புறம் தில்லை காளியும் சுதை திருமேனியாக அமைந்துள்ளனர். மகாமண்டபத்தில் சக்தி விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. கருவறையில் 4 திருக்கரங்களோடு சதுரபீடத்தில் நாகக்குடையின் கீழ் கிழக்கு நோக்கி பெரியபாளையத்தம்மன் காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, வைஷ்ணவி, சிவதுர்க்கை சன்னதிகளும் கோவிலின் வலது பக்கம் முத்தால் ராவுத்தர், முருகன், ஆதி பெரியபாளையத்தம்மன், திரௌபதி சன்னதிகளும் உள்ளன. பாப்பாத்தி அம்மன் மண்டபம் ஒன்றும் உள்ளது. 100 ஆண்டுகளுக்கு முன் அம்பாளுக்கு சேவை செய்த வந்த ஒரு பெண்மணியின் நினைவாக கட்டப்பட்ட இம்மண்டபத்தில் சப்தகன்னியர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அரச மரத்தடியில் நாகர்கள் உள்ளனர். வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடுமாம். அரச மரத்தடியில் தொட்டில் கட்டி அரச மரத்தையும் நாகர்களையும் வணங்கி பின் அம்பாளையும் வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடுமாம். அம்பாளுக்கு ஆரஞ்சு நிற பட்டுப்புடவை சாத்தி வழிபாடு செய்தால் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பொங்கிடுமாம். பதவி உயர்வு பெற அம்பாளுக்கு ரோஜா மாலை சாற்றி பிரார்த்தனை செய்கின்றனர். பதவி உயர்வு கிடைத்ததும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அன்னதானம் செய்கின்றனர். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. ஆடி அமாவாசையன்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபடுகிறார்கள். ஆடி பூரத்தன்று அம்பாளுக்கு வளைகாப்பு விழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் முழுவதும் முத்தால் ராவுத்தருக்கு பொங்கல் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்கிறார்கள். பௌர்ணமி அன்று மாணவர்கள் அபிராமி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை பாராயணம் செய்து தங்கள் கல்வி வளம் சிறக்க வழிபாடு செய்கிறார்கள். அமாவாசை என்று இரவு அம்பாளுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. சிறப்பு அலங்காரமும் உண்டு. மார்கழி தனுர்மாத பூஜை, தை பொங்கல் 3 நாள் விழாவும் நடைபெறுகின்றன. முருகனுக்கு சஷ்டி, கிருத்திகை, துர்க்கைக்கு வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள், விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி நாளிலும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. குடும்ப ஒற்றுமைக்கும் திருமணப்பேறு மகப்பேறு நல்கியும் பதவி உயர்வும் கிடைக்க வரமருளும் சிதம்பரம் ஸ்ரீ பெரியபாளையத்தம்மனை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.